வணக்கம். இன்றைய செய்திகள். மத்திய அரசு வழங்கிய R T E தொகையை வழங்காமல் இழுத்தடிக்கும் தமிழக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட ஏழாயிரத்து எண்ணூறு தனியார் பள்ளிகள் நவம்பர் பனிரெண்டாம் தேதி போராட்டத்தில் ஈடுபட உள்ளன. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் நுழைவு வகுப்பில் இருபத்தைந்து சதவீதம் மாணவர்கள் சேர்க்கை கட்டணத்தை மத்திய அரசு வழங்குகிறது. இதன்படி நான்கு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். தேசிய கல்விக் கொள்கை, பி எம் ஸ்ரீ பள்ளி கொள்கையை தமிழக அரசு ஏற்காததால் R T E நிதியை மத்திய அரசு நிறுத்தியது. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவால் அதற்கான நிதியை மத்திய அரசு வழங்கியது. ஒரு மாதத்திற்கு மேலான நிலையில் பள்ளிகளுக்கு அந்த நிதியை தமிழக அரசு இதுவரை விடுவிக்கவில்லை. தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு மாநில தலைவர் ஆறுமுகம் இது குறித்து கூறுகையில், தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு ஆண்டுகளுக்கான R T E கட்டணம் கிடைக்காததால் ஏற்பட்ட நிதி நெருக்கடியால் பல பள்ளிகள் மூடப்பட்டன. கடன் சுமை, மன உளைச்சலால் பல பள்ளி தாளாளர்கள் உயிரிழந்துவிட்டனர். கடனுக்காக பள்ளிகள் ஜப்தி செய்யப்பட்டுள்ளன. மத்திய அரசு விடுவித்தும் மாநில அரசு இதுவரை பள்ளிகளுக்கு நிதி வழங்கவில்லை. இதை கண்டித்து தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நவம்பர் பனிரெண்டாம் தேதி மாநிலத்தில் ஏழாயிரத்து எண்ணூறு தனியார் பள்ளிகளிலும் கருப்பு கொடியேற்றி ஆசிரியர்கள், அலுவலர்கள் கருப்பு பட்டை அணிந்தும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர் என்று கூறியுள்ளார். திமுகவின் அறிவும் உழைப்பும் மக்களை வாழ வைப்பதற்கு அல்லாமல் வாரிசு அரசியலை ஊக்குவித்தது என்று சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக போல கட்சி நடத்த வெற்றி பெற அறிவு வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அக்கறை வேண்டுமா, அறிவு வேண்டுமா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அக்கட்சி அமைச்சர்கள் கூறுவது போல் திமுக பயப்படும் கட்சி அல்ல, பயமுறுத்தும் கட்சி. முன்னாள் பிரதமர் இந்திரா மீது மதுரையில் கல்லால் எறிந்து ஆபாசமாக பேசி பயமுறுத்திய கட்சி. மறைந்த பிரதமர் இந்திரா பயப்படாமல் சர்க்காரியா கமிஷன் மூலம் நெருக்கடி கொடுத்த போது காலில் விழுந்து கதறிய திமுகவுக்கு அப்போது எந்த அளவுக்கு ஆழ்ந்த அறிவு இருந்தது என்றும் மக்களுக்கு தெரியும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை தடுத்து சட்டசபையில் செருப்பு வீசி மறைந்த முதல்வர் எம்ஜிஆரை பயமுறுத்தியது. அதன் விளைவு திமுக பனிரெண்டு ஆண்டுகள் முடங்கி வனவாசம் போக நேர்ந்தது என்றும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை அவமானப்படுத்தி சேலையை இழுத்து பயமுறுத்தியது. அவர் பயந்து ஓடிவிடுவார் என நினைத்தது. ஆனால் அவர் திருப்பி அடித்த போது ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே என அலறியதை நாடு நன்கு அறியும். அந்த வழியில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியையும் பயமுறுத்த பார்க்கின்றனர். அவர் மிரட்டலுக்கு அஞ்சாமல் ஜெயலலிதா வழியை பின்பற்றுகிறார் என்றும் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார்.
சபரிமலை சீசன் துவங்க உள்ள நிலையில் தென் மாவட்ட ஐயப்ப பக்தர்களுக்காக மதுரை வழியாக சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சபரிமலையில் இந்த ஆண்டிற்கான மண்டல பூஜை நவம்பர் பதினாறாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்காம் தேதி மகர விளக்கு பூஜை நடக்கிறது. பதிவு செய்யாத மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் எச்சரித்துள்ளது. தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் மருத்துவ மற்றும் ஊரக பணிகள் இயக்ககம் செயல்படுகிறது. இந்த இயக்ககம் மருத்துவமனைகளின் செயல்பாடுகளையும் கண்காணித்து வருகிறது. மருத்துவ நிறுவனங்களை பதிவு செய்யவும் அவற்றின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தவும் தமிழ்நாடு மருத்துவ நிறுவனங்கள் திருத்த சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இயற்றப்பட்டது. அதன்படி தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள், ஆய்வகங்கள், நோயறிதல் மையங்கள் போன்றவை பதிவு செய்யப்படுவது அவசியம். ஆயுதப்படை நடத்தும் மருத்துவ நிறுவனங்களுக்கு மட்டும் இதிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. எனவே மருத்துவ நிறுவனங்கள் W W W dot T N C E A dot D M R H S dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யாத நிறுவனங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் எச்சரித்துள்ளது. எஸ் ஐ ஆர் எனும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தமிழகத்திற்கு எதிரானது என்று திமுக நிரூபிக்கும் என தங்க தமிழ்ச்செல்வன் கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், பீகாரில் அறுபத்தி இரண்டு லட்சம் வாக்குகளை நீக்கினர். பாஜக ஆதரவு பெற்ற அரசுதான் அப்போது அங்கு இருந்தது. தமிழகத்தில் திமுக அரசு இருக்கிறது. எஸ் ஐ ஆரில் முறைகேடு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைத்து கூட்டணி கட்சிகளையும் இணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். இதில் முறைகேடு நடக்க வாய்ப்பு உள்ளதாக தேர்தல் ஆணையத்திற்கு சொன்ன ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமே. உசிலம்பட்டியில் பெரும்பாலான மக்கள் பிழைப்புக்காக பல்வேறு வெளிமாநிலங்களுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் பெயர் நீக்கப்படலாம் என்ற கருத்து நிலவுகிறது. திமுக கட்சி நிர்வாகிகள், வாக்குச்சாவடி முகவர்கள் கவனம் செலுத்தி வாக்காளர்கள் பெயர்களை சேர்க்க நடவடிக்கைகளை எடுப்பதோடு ஒட்டுமொத்தமாக எஸ் ஐ ஆர் தமிழகத்திற்கு எதிரானது என்பதை திமுக நிரூபிக்கும் என்றும் தங்க தமிழ்ச்செல்வன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.